திரு ஜியா அவர்கள் எழுதிய மணிவிழிகள் பேசும் மௌனமொழி. திருமணம் என்றவுடன் அதுவும் அத்தை மகன்தானே, கண்டிப்பாக நடந்துவிடும் என்ற எண்ணத்தில் மெல்ல மெல்ல சரவணனை தன் கணவனாக உள்ளுக்குள் வரித்து கொண்டாள் பாமா. வசீகரன் சோபனாவை மறுத்தது எல்லாம் அவளுக்கு தெரியாது. திருமேனியும் அபிராமியும் அவளிடம் அதை பற்றி எதுவும் கூறவில்லை. அதனால் அவள் சந்தோஷ கனவில் மிதக்க அதை கண்டு என்ன செய்வது என்று தெரியாத நிலை பெற்றோர்க்கு. மகனுக்கென்று பார்ப்பதா இல்லை மகளுக்கென்று பார்ப்பதா என்று. காந்திமதி குறித்து கொடுத்த தேதிக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு திருமேனியை அழைத்த வசீகரன் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய சொன்னான். என்னப்பா திடீர்னு, உனக்கு எதுவும் கஷ்டம்னா? இல்லைப்பா வேணாம் என்று மறுத்தார் திருமேனி. அவனோ நீங்கள் செய்யுங்க என்று உறுதியாக கூறினான். சரி என்று திருமேனியும் திருமண வேலையில் ஈடுபட காந்திமதியோ ஏகப்பட்ட லிஸ்ட் கொடுத்தார். சொந்த தம்பியிடமே அவர் பெண்ணை தன் மருமகனாக்கி கொள்ள. திருமேனி, அக்கா எனக்கு பாமா மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் துளசியும் இருக்கா என்றார். என்னடா தம்பி இப்படி சொல்கிற, உன் புள்ள நல்ல வேலையில் இருக்கான், உன்னால் செய்ய முடியாதா? அதெல்லாம் செய்யலாம், நல்லா சபை நிறக்க செய்யலாம் என்றார். அபிராமிக்கு தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஏன் மதனி, நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட கேட்டோமா என்றதும் அவரை ஒரு எள்ளல் பார்வை பார்த்தவர், நான் என்ன உன் பொண்ணு போல பாதி வெந்தவளையா கொடுக்குறேன்? என் பொண்ணு சொக்க தங்கம். இப்படிப்பட்ட உன் பொண்ணை நான் என் வீட்டுக்கு எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் இன்னொரு மடங்கு கூட செய்யலாம், தப்பு இல்லை என்றதும் என்ற விஷத்தை கக்கிவிட்டு சென்றதும் அக்காவின் இந்த இன்னொரு முகத்தை கண்டு அத்தனை கோபம் எழுந்தது திருமேனிக்கு. திருமணத்தை நிறுத்தி விடலாமா என்று கூட யோசிக்க தொடங்கிவிட்டார். ஆனால் மகளின் முகத்தை கண்டு அமைதியாகிவிட்டார். அவங்க கேட்குறத செஞ்சுடுவாங்க வேணாப்பா, இல்லைன்னா சும்மா சொல்லி சொல்லி காட்டுவாங்க, பாமாவை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. துளசி கல்யாணத்துக்கு 2 வருஷம் ஆகும் இல்லையா, அதுக்குள்ளே நாம் சேர்த்துக்கலாம் என்றதும் சரி என்ற திருமேனி சிறிய பெண் நகைகளையும் எடுத்து புதிதாக மாற்றி பெரிய பெண்ணுக்கு தன் அக்கா கேட்ட அளவு வாங்கினார். கூடவே பண்டம் பாத்திரங்கள் இப்பொழுது வேண்டாம், அதற்கு ரொக்கமாக கொடுத்து விடுங்கள் என்று விட்டார் காந்திமதி. அதனால் முக்கியமான பொருட்களை தவிர மீதிவற்றிற்கு பணமும் தன்னளவில் தயார்படுத்தி வைத்திருந்தார். மண்டபம் எல்லாம் பிடிக்கவில்லை. கோவிலில்தான் திருமணம் முடித்து வசீகரன் வீட்டிற்கு அருகில் இருக்கும் வெட்டவெளி நிலத்தில் பந்தல் போட்டு திருமண விருத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சாப்பாட்டுக்குமே அதற்கான ஆட்களிடம் சொல்லிவிட, மற்ற அலங்காரத்திற்கும் ஆட்களுக்கு சொல்லிவிட ஜெகஜோதியாக திருமணத்திற்கு தயாரானது அவர்கள் வீடு. பத்திரிகையுமே குறைந்த அளவில் அடித்து முக்கியமானவர்களுக்கு கொடுத்து மற்றவர்களுக்கெல்லாம் ஃபோனில் தான் அழைப்பு சென்றது. துளசி அப்பொழுதுதான் திருமண விஷயத்தை மாயாவிடம் கூறினாள். ஏற்கனவே மாயாவுக்கு இந்த விவரம் தெரியுமே, அதனால் தான் திருமணத்திற்கு தன்னை நெருக்குகிறான் என்று வசீகரன் என்று தெரியும். அக்காவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடடி என்றவள் திருமணத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பே விடுப்பு எடுத்துக்கொண்டு தென்காசிக்கு சென்று விட்டாள். அதற்குள் வசீகரனும் மருத்துவமனை வேலையை முடித்து அதை மருத்துவமனை நிர்வாகத்திடம் ஒப்படைத்துவிட்டு பெங்களூர் தலைமை அலுவலகத்திற்கு ரிப்போர்ட் கொடுக்க சென்று விட்டான். இடையில் ஒரு நாள் திருச்சிக்கு வந்து திருமண உடைகள் எல்லாம் துளசியை வைத்துக்கொண்டு எடுத்து சென்றனர் இரு குடும்பத்தினரும். சோபனாவை கையில் பிடிக்கவே முடியவில்லை. இப்பவே அவ்வளவு அல்டல் பேர் வழியாக இருந்தாள். அதுவும் பாமாவை எல்லாம் மதிக்கவே இல்லை. துளசியிடமாவது சற்று அடங்கி போனாள். ஏனென்றால் பாமாவை போல இவளது பதிலுக்கு பதில் கொடுத்து விடுவாள். கூடவே தன்னை விட அதிகம் படித்தவள், திமிர்காரி என்ற நினைப்பு எப்பொழுதுமே இருக்கும் சோபனாவிடம். திருமணத்திற்கு 2 நாட்கள் முன்புதான் துளசி வீட்டிற்கு செல்வதாக இருந்தாள். அதுவும் கடைசி வரை மாயாவை அழைத்து அவள் வரவில்லை என்றதும் கடுப்பாகி அவளை திட்டிவிட்டு, வீட்டில் அபிராமி அழைத்தாலும் அங்கு வந்து நான் என்ன பண்ண போறேன், முதல் நாள் தானே நிச்சயதார்த்தம், எல்லாம் கரெக்டாக காலையில் வந்துடுறேன் என்று விட்டாள். துளசிக்கு என்னோ பிடித்தமின்மை சோபனா தன் அண்ணனின் வாழ்க்கையில் வருவதில். மறுநாள் காலை அண்ணன் அக்கா திருமணத்திற்கு செல்ல வேண்டிய உடைகளெல்லாம் பேக் செய்து வைத்துவிட்டு துளசி கல்லூரிக்கு சென்றிருக்க இடையில் அவளுக்கு ஃபோன். துளசி எங்கே இருக்க என்று வசீகரனிடமிருந்து. அண்ணா காலேஜில் தான் இருக்கேன், ஏன்னா என்றதும் காலேஜ் லீவு போட்டுட்டு அப்படியே கேட்டுக்கு வெளியே வந்து நில்லு, நான் வந்துட்டுருக்கேன் என்றவன் எதுவும் கோராமல் வெளியில் நின்றவளை தான் வந்த காரில் அழைத்து கொண்டு சென்றான். எங்கண்ணா போகிறோம் என்றதற்கு ஒன்றுமே அவன் கூறவில்லை.